புரோக்கர் போல் செயல்பட்டு மனைவியை வேறு ஒருவருக்கு திருமணம் செய்து வைத்து மோசடி செய்த நபர். முதலிரவில் நகை பணத்துடன் நைசாக நழுவிய வினோத சம்பவம் நடந்துள்ளது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பாப்பனூத்து பகுதியை சேர்ந்தவர் ராதாகிருஷ்ணன். இவருக்கு வயது இருபத்தி ஒன்பது. இவர் காற்றாலை மெக்கானிக்காக வேலை பார்த்து வருகிறார். இவருக்கு திருமணமாகி மனைவி மற்றும் ஒரு குழந்தை உள்ளது. அவருக்கு குடிப்பழக்கம் இருந்ததால் அவருடைய மனைவி ராதாகிருஷ்ணனை விட்டு பிரிந்து சென்று விட்டார். இதனை அடுத்து அவருக்கு மறுமணம் செய்து வைக்க அவரது குடும்பத்தினர் பெண் பார்த்து வந்தனர். இதனை தெரிந்து கொண்ட கேரளா மாநிலம் கொஞ்சிப்பாறை பகுதியை சேர்ந்த திருமண புரோக்கர் ஒருவர் ராதாகிருஷ்ணனை அணுகினார். அப்போது அவர் கேரளாவை சேர்ந்த ஒரு பெண்ணின் புகைப்படத்தை ராதாகிருஷ்ணனிடம் காண்பித்துள்ளார். அந்த படத்தில் இருந்த பெண்ணை ராதாகிருஷ்ணனுக்கு பிடித்து விட்டது. இதனையடுத்து தடபுடலாக அந்த பெண்ணை ராதாகிருஷ்ணனுக்கு பேசி திருமணமும் நிச்சயிக்கப்பட்டது. அப்போது பெண் வீட்டில் வசதி இல்லாததால் உதவி செய்யும்படி புரோக்கர் கேட்டுக்கொண்டுள்ளார். இதனை ஏற்று ராதாகிருஷ்ணன் வீட்டார் அந்த பெண்ணுக்கு ஒன்றை பவுனில் நகை வாங்கி போட்டுள்ளனர். மேலும் புரோக்கருக்கு ரூபாய் எண்பதாயிரம் கமிஷனும் கொடுத்துள்ளனர். தேதியும் நேரமும் நெருங்கி வந்ததால் ராதாகிருஷ்ணனுக்கும் அந்த பெண்ணுக்கும் உடுமலை பகுதியில் வைத்து கோவிலில் திருமணமும் நடைபெற்றது. பின்னர் அவர்கள் தாராபுரத்திற்கு வந்தனர். அங்கு முதலிரவுக்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டது. ராதாகிருஷ்ணனும் சந்தோஷத்தில் மிகுந்தார். முதலிரவின் போது புது பெண் ராதாகிருஷ்ணனிடம் தனக்கு மாதவிடாய் என்றும் மற்றொரு நாள் முதலிரவை வைத்துக் கொள்வோம் என்று கூறி நைசாக முதலிரவை தவிர்த்து விட்டார். மறுநாள் தனது தாய்க்கு உடல்நிலை சரியில்லை, பொள்ளாச்சி அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார், அவரை பார்க்க செல்ல வேண்டும் என்று தெரிவிக்கவே ராதாகிருஷ்ணன் தனது மனைவியை பொள்ளாச்சிக்கு அழைத்து சென்று விட்டார். பொள்ளாச்சிக்கு சென்றதும் அந்த கேரளா பெண் திடீரென மயங்கிவிட்டார். நீண்ட நேரமாகியவும் அவர் திரும்பி வராததால் சோகத்துடன் தாராபுரத்திற்கு வந்த ராதாகிருஷ்ணன் நடந்த விவரத்தை தனது பெற்றோரிடம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக போலீசில் புகாரும் அளிக்கப்பட்டது. விசாரணையில் நகை பணத்திற்காக ராதாகிருஷ்ணனை ஏமாற்றி கேரளா பெண் திருமணம் செய்திருப்பது தெரிய வந்தது. மேலும் அந்த பெண்ணின் கணவர் தான் திருமண புரோக்கர் போல் செயல்பட்டுள்ளார் என்பதும் தெரிய வந்தது. இந்த சம்பவம் தொடர்பாக தாராபுரம் பகுதியில் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இதேபோல் திருமணம் ஆகாத பல வாலிபர்களிடம் பணம் மற்றும் நகையை பறிப்பதற்காக அந்த புரோக்கர் தனது மனைவியையே வேறு ஒரு வாலிபருக்கு திருமணம் செய்து வைத்து நூதன முறையில் திருமண மோசடியில் ஈடுபட்டு வந்திருக்கலாம் எனவும் சொல்லப்படுகிறது.
அந்த பெண்ணுக்கு குழந்தையும் உள்ளது. இருப்பினும் அவர்கள் பணத்திற்காக இந்த நூதன மோசடியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் போலீசில் சிக்காமல் இருக்க தங்களது பெயரை மாற்றிக் கொடுத்து ஏமாற்றி வந்துள்ளனர். இதனையடுத்து தாராபுரம் போலீசார் திருமண புரோக்கரையும் அவரது மனைவியையும் தேடியும் வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.